இந்த பெண்பால் பருவத்தில் கடைசியான பருவம் பேரிளம்பெண். இந்த பெண் பருவத்தை பற்றி நமக்கு அழகாக வழங்க வருகிறார் திருமதி திவ்யா அவர்கள். அவரை அறிமுகம் செய்ய வருகிறார் திருமதி வித்யா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. அனைவருக்கும் என் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். உலகை இயக்கும் உன்னத சக்தியாய் தன் வாழ்வில் தோன்றும் அத்தனை நிகழ்வுகளையும் வியப்புகளையும் உயர்வாக மாற்றுபவள் பெண். பாரதியின் கனவாக பாரதத்தின் உயிர் மூச்சாக திகழும் பெண். படைத்தவனும் வியந்திடும் வகையில் பணியாற்றுபவள். பல சரித்திரங்களை சகலமாக படைத்திட புயலென புறப்படுபவள். பெண்ணாய் பிறந்தாலே கொஞ்சம் எப்போதும் முழு விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதற்கேற்ப முழு விழிப்புடன் இருப்பவள் பெண். பருவ வயதில் இளம் காளையர் மனதை கொள்ளை கொள்ளும் கன்னியாய் வட்டமிடுபவள். மனம் என்னும் பந்தத்தில் மன்னவனின் கரம் பிடித்து மறு உலகம் தன்னை நோக்கி மனமின்றி சென்றிடும் பெண்ணாக, அதுவும் பேரிளம் பெண்ணாக பெண்கள் அன்றும் இன்றும் சந்திக்கும் சவால்களை பற்றிய தனது கருத்துக்களை இன்று நம்முடன் பகிர்ந்து கொள்பவர் முனைவர் எஃப் திவ்யா. சிறந்த பேச்சு வளமும் குரல் வளமும் கொண்டு சிந்திக்கும் வண்ணம் நம் கருத்துக்களை பகிர்பவர். தற்போது மதுரை பாத்திமா கல்லூரியில் சுயநிதி பிரிவு தமிழ்துறை உதவி பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். முனைவர் திவ்யா அவர்களை பேரிளம்பெண் அன்றும் இன்றும் என்ற தலைப்பில் தனது கருத்துக்களை எடுத்துரைக்க அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றி வித்யா. அனைவருக்கும் வணக்கம். பேரிளம்பெண் பற்றி பேசுறதற்கு ஆஹ் என்னை அழைத்ததற்கு நான் ரொம்ப மகிழ்ச்சியா உணர்றேன். ஏன் அப்படின்னா இது என்னுடைய பருவம் அப்படின்றதுனால. பேரிளம்பெண் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த பருவங்கள் பற்றி ஒரு சின்ன விளக்கம். ஏழு பருவங்கள் ஏழு பருவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த ஏழு பருவங்கள் பற்றி எது பேசுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலா இலக்கியங்கள், தமிழ்ல வந்து உலா இலக்கியங்கள் பேசுது. அது ஏன் அந்த ஏழு பருவத்தை பேசுது? இப்ப பேரிளம்பெண் அப்படின்னு சொல்லும் பொழுது முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பது நாற்பத்தோரு வயது வரைக்கும் சொல்றாங்க. அப்ப அது வரைதான் பெண்ணுடைய பருவமா, அதற்கு பின் அவங்க பெண்ணே இல்லையா அப்படின்னா இளம் பருவம், பெண்ணுடைய இளம் பருவம் அப்படின்னு சொல்லி இந்த ஏழு பருவங்களையும் சொல்றாங்க. அந்த ஏழு பருவங்களுடைய நிறைவில் இருக்கக்கூடியதுதான் இந்த பேரிளம்பெண் எனும் பருவம். இந்த பருவம் பற்றி பேசும் பொழுது இது முப்பத்தி இரண்டுல இருந்து நாற்பத்தி ஒண்ணு அப்படின்னு சொல்லும் பொழுது தொடக்க காலத்துல முற்காலத்துல இந்த பருவத்தில் பெண்கள் என்னவா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சோம்னா, திருமண வயது அப்படின்னு பார்த்தோம்னா ஏறக்குறைய பனிரெண்டுல இருந்து பதினைந்து வயது அந்த அந்த காலம்தான். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பேரிளம்பெண் பருவம் அப்படின்றது முற்காலத்துல ஏறக்குறைய குழ தன்னுடைய குழந்தைகளுக்கே திருமணம் பண்ணக்கூடிய பருவத்தை வந்து அந்த பெண் வந்து அடைந்துருவா. அந்த சூழல் தான் வந்து முன்னாடி காலத்துல இந்த பருவத்துல இருந்தது. அப்ப அப்படி இருக்கும் பொழுது இந்த உலாக்கள்ல கூட இந்த பெண்களை பத்தி சொல்லும் பொழுது தன்னுடைய மகள் காதல் கொள்ளும் பருவத்துல இருக்கக்கூடிய ஒரு தாயாதான் வந்து குறிப்பிடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் அந்த காலத்துல ஏறக்குறைய வாழ்க்கையுடைய நிறைவு கட்டத்துல இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி அவர்களுடைய வாழ்க்கையை வந்து பார்க்கக்கூடிய பெண்களா வந்து நம்ம பா பாக்குறோம். அப்படிதான் நம்ம இது பண்றோம். அப்படி பார்க்கும் பொழுது எல்லா பிரச்சனைகளையும் கடந்து வந்த ஒரு பெண்களா நம்ம பாக்குறோம். ஆனா இன்னைக்கு அஹ் காலகட்டத்துல இந்த பேரிளம்பெண், இந்த பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன மாதிரியான சூழல்ல இருக்காங்க, சந்திக்கக்கூடிய சவால்கள் என்ன அப்படின்றத பத்தி நான் வந்து விரிவா பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பருவம் ஏறக்குறைய திருமணம் முடிந்து குழந்தை பெரும்பா பெரும்பாலும் இப்பெல்லாம் வந்து முப்பது வயதுல வந்து படிச்சு முடிச்சு வேலையெல்லாம் பார்த்து தன்னுடைய சுய கால்ல நின்னு தன்னுடைய வாழ்க்கைக்கான ஆசைகள், விருப்பங்கள், தான் எப்படி வாழணும், தன்னோட கனவுகள் என்ன, இது எல்லாத்தையும் வந்து முடிவு பண்ணி அதற்கப்புறம் திருமணம் பண்ணக்கூடிய ஏறக்குறைய இந்த பருவத்துல திருமண வாழ்க்கைக்குள்ள நுழையக்கூடிய பெண்கள் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் முன்னாடி திருமணம் பண்ணிட்டு குழந்தை பேரு காலகட்டமா வந்து இந்த பருவம் அப்படின்றது இருக்கு. பெரும்பாலும் வந்து முதல் குழந்தையோ இரண்டாவது குழந்தையோ அந்த குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய காலமாதான் இன்னைக்கு வந்து இந்த பேரிளம்பெண் பருவம் அப்படின்றது இருக்குன்றத பார்க்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அஹ் இந்த பருவத்துல பெண்கள் வந்து நிறைய விதமான சுயம் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எப்படி அப்படின்னா அஹ் இந்த இந்த காலத்துல வந்து பெண் குழந்தையை பெற்று பெண்கள் வந்து குழந்தை பெற்றுடுவாங்க. பெரும்பாலும் படிச்ச பெண்கள், வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருக்கிறவங்க தன்னுடைய அந்த அஹ் வேலை, தன்னுடைய கனவு, தன்னுடைய லட்சியம், இதுலயும் அவங்களுக்கு வந்து ஒரு பார்வை இருக்கும். இன்னொரு பக்கம் குடும்பம், இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்றதுல வந்து ரொம்ப சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு பருவமா வந்து இந்த பருவம் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். அஹ் கொஞ்சம் முன்னாடி பேசையில அந்த மங்கைப்படும் பருவத்துல பெண்கள் அஹ் அடையக்கூடிய சிக்கல்கள், அவங்களுக்கு வந்து உளவியல் ரீதியா வந்து நிறைய ஆஹ் ஹம் பெற்றோர் வந்து கவனம் கொடுக்க வேண்டிய காலத்துல அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? இந்த பேரிளம் பெண் பருவத்துல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அஹ் குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பருவத்துல இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த குழந்தைங்களுக்கு என்ன செய்யணும், குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப கான்சென்ட்ரேஷன் கொடுக்க வேண்டிய பருவத்துல இருப்பாங்க. குழந்தைங்களை எப்படி ஹேண்டில் பண்றது, முன்னாடி எல்லாம் வந்து கூட்டு குடும்ப அமைப்பு இருக்கும் பொழுது அஹ் பெரியவங்க இருப்பாங்க அப்படின்றப்போ வந்து எப்படி குழந்தைங்களை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத பத்தி பெருசா வந்து கவலைப்படுறதுக்கு இந்த பருவத்து பெண்களுக்கு தேவை இருந்திருக்காது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை அப்படின்றப்போ வந்து குழந்தையை எப்படி வளர்க்கணும் அப்படின்றதுல நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு. அதுவும் இன்னைக்கு நிறைய அட்வான்ஸ் பேரண்டிங், பேரண்டிங் ட்ரைனிங் அப்படி இப்படின்னு என்னென்னமோ வந்து வெளியே இருந்து நமக்கு இன்புட் கிடைக்கக்கூடிய காலத்துல எப்படி வளர்க்கணும், அஹ் கொஞ்சம் முன்னாடி சொல்லும் போது நோ சொல்லணும், எஸ் சொல்லணும் அப்படிலாம் சொல்லும் பொழுது சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேரண்டிங் ட்ரைனிங் கொடுக்குறவங்க நோ சொல்லி வளர்க்காதீங்க, குழந்தைங்களை வந்து எதிர்மறையா வளர்க்காதீங்கன்னு சிலர் சொல்லி கொடுப்பாங்க. சிலர் வந்து எல்லாத்துக்கும் எஸ் சொல்லி வளர்க்காதீங்க, அப்போ வந்து குழந்தைங்க வந்து ஏமாற்றங்களை வந்து பார்க்கவே தெரியாம வளர்ந்துருவாங்க. அப்ப எப்படி என் குழந்தைய வளர்க்கணும் அப்படின்றதுல வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து சந்திக்கக்கூடிய ச காலமா வந்து இந்த பேரிளம்பெண் பருவம் இருக்கும் அப்படின்றத பாக்குறோம். ஆஹ் அதை தாண்டி வந்து வேலை அப்படின்னு வரும் பொழுது அஹ் அவங்க ஒரு இருபத்தி அஞ்சு வயசுல இருந்து வேலைக்கு போறாங்க, இருபத்தி மூணு வயசுல இருந்து வேலைக்கு போறாங்கன்னா தன்னுடைய வேலையை இப்படி கொண்டுட்டு போகணும் இப்படி கொண்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு இதுக்காக நிறைய உழைச்சு நிறைய கட்டமைச்சு வந்திருப்பாங்க. இப்ப இடையில இந்த பேறு காலம், குழந்தை வளர்ப்பு, இதுல வந்து பெண்களுக்கு ஒரு பிரேக் வரும் பொழுது இந்த பிரேக் அப்புறம் திரும்ப வேலைக்கு போகையில தொடக்கத்துல இருந்து தொடங்குற மாதிரி இருக்கும். அப்போ அவங்க திரும்ப தான் ஒரு ஜூனியரா உணரும் பொழுது அந்த சூழல்களை வந்து அவங்க வந்து ஃபேஸ் பண்றதுல நிறைய வந்து உளவியல் சார்ந்த பிரச்சனைகளை வந்து பெண்கள் சந்திக்க வேண்டி வரும். இதெல்லாமே வந்து இந்த காலத்துல அந்த குடும்பம், ஒரு பக்கம் குடும்பம் ஒரு பக்கம் வேலை, ரெண்டுக்கும் இடையில பேலன்ஸ் பண்ண முடியாம பெண்கள் தவிக்கக்கூடிய ஒரு காலமா வந்து இந்த பேரிளம்பெண் பருவம் இருக்கும். குடும்பம் அப்படின்னு வரும் பொழுது குடும்பத்துல இன்னைக்கு அஹ் குழந்தைங்களே வந்து யூடியூப்ல அது இதுன்னு பார்த்துட்டு எனக்கு இதை சமைச்சு கொடு, இதை சமைச்சு கொடு, அஹ் வாரம் முழுக்க புதுசா செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி குழந்தைங்க கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த குழந்தைங்களோட தேவைகளை பத்தி யோசிக்கிறதா, இல்ல என்னோட வேலை பத்தி யோசிக்கிறதா, இல்ல தன்னை பத்தி யோசிக்கிறதான்றதே வந்து புரியாம நிறைய கோபங்கள். நீங்க நம்ம பார்த்தோம்னா அந்த பெண்கள் ரொம்ப கோவப்படக்கூடிய காலம் அப்படின்னா வந்து இந்த பேரிளம்பெண் பருவமா தான் இருக்கும். காலை காலை நேரம் அப்படின்றது வேலைக்கும் வீட்டையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய பெண்களுக்கு காலை நேரம்ன்றது ஒரு நரகம் மாதிரி இருக்கும். உண்மையிலேயே காலையில எந்திரிச்சு பல் விளக்குறதுக்கு நேரம் தேடிட்டு, காலை கடன்களை கழிக்கிறதுக்கு நேரம் தேடிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழல், நெருக்கடியான ஒரு சூழலா இருக்கும். அப்ப ரொம்ப எமோஷ்னலா ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகக்கூடிய சூழல்ன்றது பெண்களுக்கு ஏற்படும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, எதிர்பார்ப்புகள் நிறைய வந்து செஞ்சுட்டு குடும்பத்துக்காக செஞ்சுட்டு ஆஹ் ஒரு தொடக்க காலத்துல வந்து ஆசையா செஞ்சுடுவாங்க. சரி, ஆஹ் இதை செஞ்சா என் குடும்பத்துல இருக்கவங்களுக்கு பிடிக்கும், இப்படி செஞ்சா என்னோட கணவனுக்கு பிடிக்கும்னு ஆசையா செஞ்சிடலாம். ஆனா நாட்கள் போக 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 அதுக்கு எதுக்குமே ஒரு ரெகக்னிஷன் வராதா, எதையுமே வந்து திரும்ப நான் செஞ்சதை வந்து பாராட்ட மாட்டாங்களா, இப்படிலாம் யோசிக்கக்கூடிய ஒரு பருவமா வரும் பொழுது, காலம் வரும் பொழுது கொஞ்ச நாள் ஆக ஆக என்ன நான் இவ்வளவு செஞ்சும் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான வெறுப்புணர்வு அப்படின்றதும் வரக்கூடிய பருவமா இருக்கும். இன்னொன்னு என்ன இன்னொன்னு என்ன அப்படின்னா வந்து அஹ் நான் சரியாதான் செய்யறேனா, சரியாதான் இருக்கிறேனா அப்படின்னு நிறைய செல்ஃப் டவுட் வரக்கூடிய காலமா இருக்கும். உண்மையிலேயே உளவியல் ரீதியா பெண்களை வந்து ரொம்ப நெருக்கடிக்குள்ளாக்கக்கூடிய பருவம் இது. இன்னொன்னு உடல் ரீதியாவும் இந்த பருவத்துலதான் வந்து அஹ் உம் நிறைய கால்சியம் பற்றாக்குறை வர ஆரம்பிக்கிற காலம். அதுக்கப்புறம் வந்து பீரியட் சர்க்கிள்ல சைக்கிள்ல வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய காலமா இருக்கும். அப்ப இதெல்லாம் வந்து சேரும் பொழுது உடல் ரீதியாவும் நிறைய பிரச்சனைகள் பெண்களுக்கு வரும். இந்த ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ண கத்துக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து அஹ் இருக்கக்கூடிய ஒரு பருவமா இந்த பருவம். அப்போ என்ன பொறுத்தளவுல இந்த பருவத்துல பெண்கள் அஹ் இன்னைக்கு பெண்கள் தினம் கொண்டாடுறோம். அஹ் பெண்கள் தினத்தோட தொடக்கமே வந்து தொழில் சார்ந்த இடங்கள்ல பெண்களுடைய அந்த போராட்டத்தோட ஒரு தொடக்கம் தான் அப்படின்றது அஹ் அடிப்படையில் யோசிக்கும் பொழுது தொழில் சார்ந்தும் குடும்பம் சார்ந்தும் நிறைய யோசிக்கக்கூடிய பெண்கள் எல்லாத்துலயும் தன்னை பேலன்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா தன்னை பத்தி நிறைய யோசிக்க வேண்டிய பருவம் இது. பெண்கள் வந்து இந்த பருவத்துல தன்னை பத்தி யோசிக்கணும், தான் என்ன பண்ணணும், தன்னுடைய உடலை தான் எப்படி பாத்துக்கணும், தன்னுடைய மன ஆரோக்கியத்துக்கு தான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு நேரம் கொடுக்க வேண்டிய ஒரு பருவம் இந்த பருவம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நிறைய பேர் தனக்கு நேரம் கொடுக்காமல் தன்னுடைய உடலை வந்து பெருசா பார்த்துக்காம அப்புறம் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அதனால இன்னும் அதிகமான ஸ்ட்ரெஸ் லெவலுக்கு போறக்கூடிய சூழல் வந்து இந்த பருவத்துல இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது தன்னை வந்து அவங்க நிறைய பார்த்துக்கணும். உம் தன தன்னுடைய உடலுக்கு என்ன வேணும், தன்னுடைய மனநலத்துக்கு என்ன வேணும், இது எல்லாத்தையும் தானே யோசிச்சு இன்னொருத்தரை எதிர்பார்க்காம தன்னையே தன்னை வந்து பாத்துக்க வேண்டிய ஒரு பருவம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆஹ் அப்படி ரொம்ப கஷ்டமான பருவம் அப்படின்னா இந்த பருவத்துல சாதிச்சவங்களே இல்லையா அப்படிலாம் இல்லை.
அஹ் முதுமைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு நல்ல இளமை பருவம் தான் இது. நம்ம உடலையும் உள்ளத்தையும் பா நல்ல பலமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய சாதிக்க முடியும். இன்னும் சொல்லணும்னா இந்த நோபல் பரிசு அப்படின்றது உலக அளவுல கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய அங்கீகாரம். நோபல் பரிசு பெறக்கூடியவர்கள்ல வந்து இரண்டு முறை நோபல் பரிசு பெற்ற முதல் மனிதர் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு பெண் தான், மேரி கியூரி. அவங்க எப்போ நோபல் பரிசு பெற்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பேரிளம்பெண் பருவத்துல, இந்த காலகட்டத்துலதான். அதே மாதிரி ஆஹ் பிரேமலதா அப்படின்ற ஒரு பெண், அவங்க ரெண்டு குழந்தைக்கு தாயா உம் முழுக்க முழுக்க தன்னை பத்தி எதுவுமே யோசிக்காம குடும்பம் சார்ந்தே யோசிச்சுட்டு இருந்த ஒரு பெண் வந்து இல்ல நானும் ஏதாவது யோசிக்கணும், தன்னை பத்தி தானும் ஏதோ ஒண்ணு கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சு தனக்கு வந்து மலைகள் ஏறுவது மேல ஒரு ஆசை இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து மலை ஏற ஆரம்பிச்சு இந்த பேரிளம் பருவ பெண் பருவத்துலதான் அவங்க வந்து புதுசா மலை ஏறவே ஆரம்பிச்சாங்க. அதாவது இந்த காலத்துல நிறைய வந்து பேக் பெயின், கைவலி, தோல்வலி அப்படி இப்படின்னு வந்து நம்மளாம் வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அவங்க அந்த காலத்துலதான் வந்து மலை ஏற ஆரம்பிச்சு முதன் முதல்ல எவரெஸ்ட் சிகரத்தோட உச்சிய தன்னுடைய நாற்பதாவது வயதுல போய் தொட்டிருக்காங்க. அப்ப இப்படியெல்லாம் நிறைய அந்த மாதிரி லிஸ்ட் போயிட்டே இருக்கும். நிறைய சாதனையாளர்கள் இருக்காங்க. எனக்கு ஐந்து நிமிடங்கள் தான் பேச தரப்பட்டது அப்படின்றதுனால நான் இதோடு நிறுத்துறேன். அப்ப இவ்வளவு சாதனையாளர்கள் இருக்கும் பொழுது நம்மளும் வந்து இந்த காலம் தன்னோட வயது வந்து முதுமையை நோக்கி போயிடுச்சு, எனக்கு அவ்வளவுதான் அப்படின்னு யோசிக்காம தான் யாரு, தன்னுடைய விருப்பம் என்ன அப்படின்றத யோசிச்சு தன்னுடைய உடலையும் தன்னுடைய மனதையும் பலமா வச்சுட்டு இன்னும் நிறைய சாதனைகள் செய்ய முடியும். தன்னோட குழந்தைக்கு சாதனைனா என்ன, ஒரு பெண் என்னெல்லாம் செய்ய முடியும்ன்றத காட்டலாம். பெண் தன்னுடைய குழந்தைய வந்து ஆஹ் ஒரு லட்சியவாதியா வளர்க்கறதுக்காகவே தான் தன்னுடைய லட்சியங்களை கைவிடாம அஹ் கைப்பற்றிட்டு தானும் கடைசி காலத்துல நான் என்னடா வாழ்ந்தேன் அப்படின்னு யோசிக்காம நான் இதை செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறதுக்கு தன்னை பத்தி ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு இந்த பருவத்தை பெண்கள் சரியா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி.
மிகவும் அழகாக பேரிளம்பெண் பருவத்தில் பெண்ணானவள் உடலாலும் மனதாலும் வலுவிழந்தாலும் சாதிக்க பிறந்தவள் என்பதை அழகாக விளக்கிய உதவி பேராசிரியர் அவர்களுக்கு நன்றி.